الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. الحمد لله, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டி தந்தது போல் ரமலானை மூன்று பங்குகளாக பிரித்து, அவ்வளவு ரஹ்மத்துன், அதனுடைய முதல் பத்து ரஹ்மத்தினுடைய பத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த அந்த ரஹ்மத்தினுடைய பத்தை நிறைவு செய்துவிட்டு, அவுசத்துஹு மக்ஃபிரத்தன், நடு பத்து என்பது அது மக்ஃபிரத்தினுடைய பத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த மக்ஃபிரத்தினுடைய பத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கின்றோம். இனி வரக்கூடிய நாட்களில் அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் அப்படின்ற துவாவை அதிகமாக ஓத வேண்டும். ரமலானுடைய நாட்கள், இந்த ரமலானுடைய நாட்கள் என்பவை மிகவும் பாக்கியமான நாட்கள். இந்த கிதாபில் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. முன்னொரு காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவருடைய பழக்கம் என்னன்னு சொன்னால், நாய் சொல்லி ஒரு நாளும் தொழுதது கிடையாது அவருடைய வழக்கம். ஆனால் இது அதகல ரமலான், ரமலான் வந்துருந்துச்சுன்னா என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், இசையினும் நஃப்ஸஹு, தன்னுடைய உள்ளத்தை அப்படியே அழகாக்கிக்கிட்டு, பித்தையிபி வபிசியாபி, மற்ற நாட்களில் தொழ மாட்டாருன்னா ரமலானுடைய நாட்கள் வந்துச்சுன்னா அப்படியே என்ன செஞ்சிடா, உள்ளத்தில் இருக்க எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு நல்லா ஆடை அணிச்சு நல்லா முகம் முடி எல்லாத்தையும் சரி செஞ்சு ரமலானுடைய நாட்களில் நல்ல ஒரு புது மாப்பிள்ளை, கிட்டத்தட்ட கிதாபில் எழுதுறாங்க, ஒரு புது மாப்பிள்ளை மாதிரி ரெடியாக என்ன செய்வார்னா பள்ளிவாசலுக்கு வந்து அவர் யுஸல்லி யக்லி மா ஃபாத்தஹு, மற்ற நாட்களில் தொழாத தொழுகை அந்த மனுஷன் என்ன செய்வார் அப்படின்னா ரமலானுடைய நாட்களில் ஃபுல்லாக கலா செய்வாராம். இதுதான் அவருடைய வழக்கமாக இருந்துச்சு. அப்போ ஃபமாத், அவர் மரணித்ததற்கு பின்னால் இன்னொரு இவருடைய நண்பர் இன்னொருத்தர் அவரை வந்து என்ன செய்கிறார், அவர் இவரை வந்து கனவுல பார்க்குறாரு. இப்போ கனவுல பார்த்த உடனே உலகத்தில் இருக்கும்போதே இவங்க பேசி வச்சிருப்பாங்க, என்னப்பா அந்த மாதிரி நோம்புல மட்டும் தொழுவுறியே, மற்ற நாட்களில் தொழ மாட்டேன்றியே அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்போ அந்த மனுஷர் சொன்னாராம், உலகத்தில் வாழும்போது ஹாதா ஷஹ்ரு தௌபதி, இது தௌபாவினுடைய மாதம், ரஹ்மதி, இது ரஹ்மத்தினுடைய மாதம், வல் பரக்கதி, இது பரக்கத்தினுடைய மாதம், அசல்லாஹு யதஜாவஸ அன்னி பி ஃபத்லிஹி, அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அவனுடைய கருணையை கொண்டு என்னுடைய தவறு எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அதனால நான் என்ன செய்யறேன்னு சொன்னா, ரமலானுடைய நாட்கள்ல முக்கியத்துவம் கொடுத்து நான் என்னுடைய கலாவான அனைத்து தொழுகையிலும் தொழுகிறேன் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தார். இப்போ மௌத்தானதுக்கு அப்புறம் கிதாபில் எழுதுனாங்க. இவர் வந்து அவரை கனவுல பார்க்கறாரு. கனவுல பார்த்த உடனே கேட்கிறாரு, எப்படி மா ஃபஅலல்லாஹு பிக, அல்லாஹ் என்ன அந்தஸ்துல வச்சிருக்கான், எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நண்பரை கனவுல பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அல்லாஹ் என்னை பெரிய அந்தஸ்துல வச்சிருக்கிறான். வகஃபரலி ரப்பி, அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிட்டான். ஏன் பாவத்தை மன்னிச்சா அப்படின்னா, பி ஹுர்மதி தஅதீமி ரமலான், மற்ற நாட்கள்ல நான் விட்டாலும் இந்த ரமலானுடைய நாட்கள்ல நான் முக்கியத்துவம் கொடுத்து என்னுடைய கலாவான எல்லா தொழுகையும் கொண்டு வந்து நிறைவேற்றுறேன்னா இல்லையா, அந்த ரமலானை கண்ணியம் செய்ததனால் அல்லாஹ் தாலா அதனுடைய பொருட்டால என்னுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டான் அப்படின்னு அந்த மனிதர் சொன்னதாக ரமலானுடைய சிறப்புகளா கிதாபுகள்ல எழுதுவாங்க. அப்படிப்பட்ட நாட்கள்ல அமர்ந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு வினாடியுமே இது இது ஷஹ்ரு தௌபா, இது தௌபாவினுடைய மாதம், ஷஹ்ரு ரஹ்மா, ரஹ்மத்தினுடைய மாதம். இது பல்லாட்ட ஏதாவது ஒரு இபாதத்துகளை கொண்டு என்ன செய்யறோம்னு சொன்னா நாம நெருங்கி கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு தொழுகையில நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டது, ஆஹ் நிறைய பழங்கால வரலாறுகள் எல்லாம் ஓதப்பட்டது. நேற்று இருந்த சூரா யூசுப் முடிக்கப்பட்டு ஆஹ் ஒரு சில வசனங்கள் எல்லாம் ஓதப்பட்டது. அதுல நிறைய வரலாறுகள் இன்னைக்கு ஓதப்பட்டது. ஹிஜ்ர் அப்படின்ற ஒரு மக்கள், அந்த மக்கள் குறித்து இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. ஹிஜ்ர் வாசிகள் அப்படின்ற ஒரு மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க தான் என்ன ஹிதூனல் ஜிபால புயூதா, மலைகளை குடைந்து வீடுகளாக அமைத்து வாழுவார்கள் ஹிஜ்ர் அப்படின்ற கூட்டத்தார்கள். அவங்கள பத்தி ஓதப்பட்டது. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த துவாக்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைய ஓதப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு கொஞ்சம் ஓதப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு சுப செய்தி சொன்ன அந்த வரலாறுகள் எல்லாம் இன்னைக்கு தொழுகையில ஓதப்பட்டது. நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டு இருந்தாலும் இன்னைக்கு நாம் எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு தொழுகையில சூரா அந்நஹல் அப்படின்ற ஒரு சூரா ஓதப்பட்டது. அந்நஹல்ன்ற சூரா இன்னைக்கு ஓதப்பட்டது. அந்நஹல் அப்படின்னு சொன்னா அரபியில என்ன அர்த்தம்னா தேனி அப்படின்னு அர்த்தம். தேனி குறித்து ஒரு சூரா இன்னைக்கு ஓதப்பட்டது. இன்னைக்கு நிறைய வசன சஹர் அலக்குமுல் பஹர, அல்லாஹ் தாலா இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கு கடலை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதுல இருந்து நீங்க முத்து பவளங்கள் எடுக்கிறீங்க, அதை நீங்க ஆபரணங்களை அணியிறீங்க. அதே மாதிரி தக்குலு மின்ஹு லஹ்மன் தரியா, சுவையான உணவு உங்களுக்கு அல்லாஹ் தாலா கடலிலிருந்து வெளிப்படுத்தி கொடுக்கிறான் அப்படின்ற வசனங்கள் ஓதப்பட்டது. அதே மாதிரி வைன்னலக்கும் ஃபில் அன்ஆமில் ஐபரா, கால்நடைகள்ல உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. ஏன்னா அந்த கால்நடையினுடைய வயிற்றிலிருந்து நாம் என்ன செய்யறோம்னா உங்களுக்கு பாலை நாம் வெளிப்படுத்தி கொடுக்கின்றோம். அந்த பால் ரத்தத்திற்கும் சாணத்திற்கும் இடையில் என்ன செய்துச்சுன்னா பால் உற்பத்தி ஆகின்றது. அந்த பால் உங்களுக்கு வருகின்ற பொழுது சாயகலி ஷாரிவீர், பருகுகின்ற பொழுது அதை அருந்துகின்ற பொழுது உங்களுக்கு சுவை மிக்க பாலை நாம் கொடுத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா பால் குறித்தெல்லாம் இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. அப்ப தேனி அப்படின்ற பெயரில் ஒரு சூறாவை அல்லாஹ் தஆலா இறக்கி இன்னைக்கு அந்த தேன் குறித்து இன்னைக்கு ஓதப்பட்டது. ஏன் தேனி குறித்து அல்லாஹ் தஆலா ஒரு சூரா, அந்த சூறால தேனி சம்பந்தமா ஒரு ரெண்டு மூணு வசனங்கள் தான் வரும். ஆனா தேனி அப்படின்ற பெயரில் ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறாக்கு அந்நஹல் தேனி அப்படின்னு ஏன் பெயர் வைக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு கொசுவில் ஒரு உதாரணத்தை காட்டுவதாக இருந்தால் கூட அல்லாஹ் தஆலா அதற்கு வெட்கப்பட மாட்டான், அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதையெல்லாம் உங்களுக்கு விளக்குவான் அப்படின்னு சூரத்துல் பக்கரால அல்லாஹ் தஆலா சொல்லியிருப்பான். அப்ப நஹல் தேனி, தேனிட்ட இருந்து நமக்கு என்ன பாடம் கிடைக்கணும், தேனி அல்லாஹ் தஆலா எப்படி அந்த தேனியை ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றான் என்பதை கொஞ்சம் தஃசீர் கிதாபுகளையும் கொஞ்சம் அறிவியல் ஆய்வுகளையும் நாம் புரட்டுகின்ற பொழுது நிறைய விஷயங்களை வந்து அல்லாஹ் தஆலா தேனியில வச்சிருக்கிறான். நியூட்டன் அப்படின்னு சொல்றவர் அறிவியல் பெரிய மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் வந்து உலகத்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார், புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி அவர் உலகத்துக்கு சொன்னது வந்து ஹனி பீ தேரி அப்படின்ற ஒரு தேனி, தேனி குறித்த ஒரு விஷயத்தை அவர் உலகத்துக்கு சொன்னார். என்னன்னு சொன்னா, உலகத்துல தேனி இனம், அந்த சின்ன பூச்சி நமக்கு பார்க்கும் பொழுது எங்கேயோ ஒரு கூடு கட்டியிருக்கு ஒரு சின்ன பூச்சி மாதிரி தெரியும். அந்த நியூட்டன் சொன்னாரு, உலகத்துல தேனி இனம் அழிந்து விட்டால், தேனியே இல்லை உலகத்துல அப்படின்னா நான்கு ஆண்டுகள் கழித்து உலகத்துல எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த அளவிற்கு என்ன செய்துச்சுன்னா தேனி மனித உயிர் வாழ்வதற்கான எல்லா பங்குகளையும் தேனி, நமக்கு தெரியும் தேனினா தேன் கூட்டுல தேனை மட்டும் சேகரிச்சு வைக்குதுன்னு. ஆனா அந்த விஷயத்திற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் மனித வாழ்வுக்கு தேவையான பெரும்பாலான விஷயங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னா தேனி தான் உருவாக்கி கொடுக்கிறது. இதை பார்த்துட்டு தான் அவர் சொன்னாரு, தேனி அழிஞ்சிருச்சு அப்படின்னா நாலே நாலு வருஷத்துல உலகத்துல எந்த உயிரினமும் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை என்ன செஞ்சிருப்பாருன்னு சொன்னா அந்த நியூட்டன் வந்து சொல்லியிருக்கிறார். இப்ப அந்த தேனி குறித்து இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. வஹினா இலன் நஹலி, தேனிக்கு நாம் என்ன செஞ்சோம், வஹி அறிவித்தோம். அனித்தஹதி மினல் ஜிபாலி புயூதா, மலையில போய் நீ என்ன செய்யணும், வீடு கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி உயரமான இடங்கள்ல நீ வீடு கட்டிக்கணும் அப்படின்னு நபிமார்களுக்கு எப்படி அல்லாஹ் தஆலா வஹியை கொடுக்கின்றானோ அதே போன்று ரப்புல் ஆலமீன் தேனிக்கு அல்லாஹ் தஆலா வஹியை அறிவிப்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இப்ப தேனி கட்டுறது, அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறது, அந்த தேன் கூடு கட்டுறது எல்லாமே இது அது ஏதோ ஒரு இடத்த நல்ல இடமா பார்த்து கட்டுவது கிடையாது. முழுக்க முழுக்க தேனி அந்த இடத்தில் கூடு கூடுவதற்கான அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா தேனிக்கு வஹி அறிவிப்பதாக குர்ஆன்ல ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகின்றான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா மலை அப்படின்னு சொல்லியிருப்பான். நம்ம மலையில போய் நீ வீடு கட்டு அப்படின்ட்டு. மற்ற இடங்கள்ல கட்டி சேகரிக்கின்ற தேனை விட மலையில கட்டி சேகரிக்கின்ற அந்த தேன், அதிலிருந்து எடுக்கப்படுகின்ற தேன் வந்து இன்னைக்கு காஸ்ட்லி, ரொம்ப அதிகம், ரொம்ப காசு கூட. ஏன் காசு கூடன்னா அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டது, தேனிடத்தில் சென்று மலை மீது நீ கூடு கட்டி அங்கே தேனை சேகரிக்க வேண்டும், அங்கே தேனை என்ன செய்யணும், உன்னுடைய தேனை அங்கே கொண்டு போய் சேகரிக்கணும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டதால் அந்த இடங்களில் இருந்து எடுக்கப்படுகின்ற தேனுக்கு உலகத்துல பெரும் மதிப்பு. நீங்க வேணா போட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், மலை தேன் அப்படின்னாலே கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும்.
ஏன்னா இது அல்லாஹ் தஆலா தேனீக்கு அறிவிக்கக்கூடிய வஹியின் மூலமாக அது கட்டக்கூடியதனால் அதற்கு அல்லாஹ் தஆலா அதிலிருந்து வெளிவரக்கூடிய தேனுக்கும் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய அந்தஸ்தை உலகத்துல வச்சிருக்கிறான். வசலுக்கி சுபுல ரப்பிக்க துலுலா, தேனி வந்து எந்த இடத்துல கூடு கட்டணும்னு மட்டும் அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கல. என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா, நீ எப்படி போகணும், எந்த பாதையில போகணும், எந்த பாதையில வரணும் என்பது முதற்கொண்டு ரப்புல் ஆலமீன் அந்த தேன் சின்ன பூச்சிக்கு சொல்லிக் கொடுப்பதாக ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துல, இங்க ஓதப்பட்ட வசனங்கள்ல சொல்லுவோம். வசலுக்கி சுபுல ரப்பிக்கு துலிலா, அல்லாஹ் தஆலா உனக்கு எந்த பாதையை வச்சிருக்கிறானோ அந்த பாதையில போய் நீ என்ன செய்யணும், தேனை சேகரித்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இடத்தை தேர்ந்தெடுப்பது, சென்று செல்லக்கூடிய பாதை எங்க போய் தேனை சேகரிக்க வேண்டும் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் ரப்புல் ஆலமீன் அந்த சின்ன பூச்சி நமக்கு பார்க்கும் பொழுது சாதாரணமான பூச்சியை நாம கடந்து செல்வோம். அல்லாஹ் தஆலா எவ்வளவு நுட்பத்தை என்ன செஞ்சிருக்கிறான், அந்த தேனீக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதனாலதான் அந்த சூறாக்கே தேனின்னு பேர் வைக்கப்பட்டுச்சு. வஹின்னு அல்லாஹ் காட்டுறான். ஒரு இதை நாம பார்க்கும் பொழுது லைட்ல தேனி அப்படியே சுத்திக்கிட்டு இருக்க மாதிரி அப்படியே நமக்கு தெரியும். ஆனா தேனி அது பறக்கக்கூடிய விதம், அது அசையக்கூடிய ஒவ்வொரு அசைவிற்கு பின்னாலும் ஒவ்வொரு விதமான செய்தியை பிற தேனீகளுக்கு சொல்லிக் கொடுப்பதாக அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம். நமக்கு பார்த்தா வெறும் லைட்ல அடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியும். அதனுடைய அசைவு, அது அசையக்கூடிய விதம், அது ஒரு விதமான நடனத்தை ஆடி அதுக்கு பிற தேனீக்களிடத்தில் செய்தியை சொல்லுகின்ற விதம் வந்து ஒரு விதமான நடனத்தின் மூலமாகத்தான் செய்தி என்ன செய்யுமா பிற பிற தேனீக்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் தஆலா தேனீக்கு வச்சிருக்கிறான். ஆஹ் அப்படியே தொடர்ச்சி அந்த வசனத்தை பார்த்தோம்னா யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வார்த்தைகளையும் அல்லாஹ் தஆலா நுட்பமா பதிய வச்சிருக்கிறான். என்ன அப்படின்னு சொன்னா யஹ்ருஜு மின் புத்தூனிஹா, அந்த தேனி, இந்த தேனி குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அது பெண் தேனி, ஒரு பெண் பாலிற்கு தேவையான வார்த்தையை அல்லாஹ் தஆலா அந்த தேனிக்கு ரப்புல் ஆலமீன் உபயோகிக்கின்றான். ஆண்பால் பெண்பால் அரபியில ஒரு சில வார்த்தைகள் வரும். புத்தூனிஹி அப்படின்னு சொன்னா ஆணுடைய வயிற்றிலிருந்து, புத்தூனிஹா அப்படின்னா பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து அப்படின்னு அல்லாஹ் தஆலா பெண்பாலை உபயோகித்ததுக்கான காரணத்தை இன்னைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆண் தான் என்ன செய்வோம், வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து சேகரிச்சு வீட்டுல வைப்போம். ஆனா தேன் கூட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தேனை சேகரிக்கின்ற வேலைகள் எல்லாம் அது பெண் தேனீக்களுடைய வேலை. வேலைக்கார தேனீக்கள் எல்லாருமே பெண் தான். ஒரு கூட்டுல ராணி தேனி இருக்கும், ஆண் தேனியினுடைய வேலையை முட்டைகளை உற்பத்தி செய்வது மட்டும்தான் ஆண் தேனியினுடைய வேலை. வேலைக்கார தேனீகள் இந்த தேனை சேகரிக்கின்ற வேலை, கொண்டு வந்து கூட்டுல வைக்கிறது எல்லாமே வேலைக்கார தேனீக்கள் எல்லாமே என்ன செய்யுதுன்னு சொன்னா பெண் தேனீக்களாக தான் இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா மின் புத்தூனிஹா, அந்த பெண் தேனியினுடைய வயிற்றிலிருந்து ஒரு விதமான பானம் ஒன்று வெளிப்படும், அருந்துவதற்கான பானம் ஒன்று வெளிப்படும். முஹ்தலிஃபுன் அல்வானுஹு, அது பல்வேறு நிறங்களை உடைய பானங்களாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னைக்கு தேனை நாம நினைச்சு ஒரே கலர் இல்லை, ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு தேனும் ஒவ்வொரு விதமான நிறத்தில் இருப்பதற்கு காரணம் இது அல்லாஹ் தஆலா முன்னாடியே குர்ஆன்ல சொல்லிட்டான். முஹ்தலிஃபுன் அல்வானுஹு, அது வெளியேற்றக்கூடிய அந்த தேன் அது பலவிதமான நிறங்களுடைய தேனாக இருக்கும். தேனியினுடைய ஆற்றலை நாம சிந்திச்சு பார்க்கணும். கிட்டத்தட்ட அது பறக்கின்ற வேகம் வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் என்ன செய்யுமா, பறக்குமா. ஒரு தேனை சேகரிப்பதற்காக வேண்டி அது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு அந்த அப்பால தேன் இருந்தாலும் அதை சென்று அப்படியே சேகரித்து விட்டு அப்படியே தன் கூட்டிற்கு திரும்பக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் தஆலா அந்த தேனைக்கு கொடுத்திருக்கான். வசுலுக்கி சுபுல ரப்பிக்கு துலுதா, நீ போயிட்டு வரக்கூடிய பாதையை நான் உனக்கு சொல்லித் தருகின்றேன் அல்லாஹ் தஆலா தேனிக்கு சொல்றான். அதனாலதான் எழுதுறாங்க விஞ்ஞானிகள், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் என்ன செய்யுமா போய் தேனை சேகரித்து விட்டு மீண்டும் தன்னுடைய கூட்டத்திற்கு திரும்பும் அப்படின்னு கிதாபுகள்ல எழுதுறாங்க. சொல்லப்போனா நாம தேனை நாம சர்வசாதாரணமா வாங்கிடுறோம் விலை கொடுத்து. கிட்டத்தட்ட ஒரு சொட்டு தேனை எடுக்கணும்னு சொன்னா தேனுடைய வாழ்க்கையில அது பதினாறு மைல் தூரம் என்ன செய்யணும்னா கடந்து போனாதான் அது தன்னுடைய வாழ்க்கையில ஒரு சொட்டு தேனை என்ன செய்யணும்னு சொன்னா நமக்கு தர முடியும். ஒரு கிலோ தேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பூக்களை சேர்த்தாதான் நாம வாங்கக்கூடிய ஒரு கிலோ தேன் நம்ம எடுக்கணும்னா அந்த தேனி போய் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஆறு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் பூக்கள்ல போய் சேகரித்தாதான் ஒரு கிலோ அளவுள்ள தேனியை அது கொடுக்க முடியும் என்று கிதாபுகள்ல எழுதுறாங்க. நிறைய எழுதுறாங்க. தேனிக்கெல்லாம் அதுல நிறைய சிறப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. உலகத்தில் அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய படைப்புகள்னு அல்லா கிதாபுகள்ல இமாம் பெருமக்கள் ஒரு சில உயிரினங்கள் எழுதுறாங்க. அதுல உலகத்துல அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய மனித இனங்கள், அதையெல்லாம் தாண்டி உயிரினங்கள், பறவைகள், பூச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய விலங்கினங்கள்ல முதல் இடத்துல இருக்கிறது தேனி தான். இரண்டாவது இடத்துல இருக்கிறது எறும்பு, மூன்றாவது இடத்துல. அதனால சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அந்த வரலாற்று நம்ம படிச்சு பார்க்கும் பொழுது எறும்பு அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா அதிகமாக உயிரினங்களில் திக்ரு செய்யக்கூடிய அந்த பூச்சிகள்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது எறும்பு. மூன்றாவதாக எழுதுவாங்க தவளையும் அல்லாஹ் தஆலாவை திக்ரு செய்யுது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உயிரினங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கும் விதமாக சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அது எல்லாமே என்ன செய்யுச்சுன்னா அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய உயிரினங்கள். தேனி அல்லாஹ் தஆலாவை அதிகமாக திக்ரு செய்யுது. மஸ்னவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய புத்தகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தேனிட்ட பேசுறாங்க.
தேன் நாம சாப்பிடும் போது எவ்வளவு இனிப்பா இருக்குது. ஆனா தேனை அது தேன் கூட்டு அந்த பூக்களிலிருந்து எடுக்கின்ற பொழுது அந்த தேன் வந்து கசப்பா இருக்கும். நமக்கு கிடைக்கிற தேன் வந்து இனிப்பா இருக்கு. ஆனா அந்த தேனி போய் பூல உட்கார்ந்து தேன் எடுக்குதா இல்லையா, அந்த தேன் வந்து கசப்பா இருக்கும். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை தேனீட்ட பேசுறாங்க, இந்த மாதிரி நீ கசப்பான தேனியை எடுக்கிற, உன் கூட்டில இருந்து நீ சேகரிக்கிறாய், ஆனா அந்த கூட்டிலிருந்து தேனியை எடுக்கி தேன் எடுக்கும் பொழுது இவ்வளவு இனிப்பான தேன் வந்து எங்களுக்கு எப்படி கிடைக்குது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தேனீட்ட பேசுறாங்க. அப்ப தேனி சொன்னதான், ஆமே ரசூலுல்லாஹ், நான் எடுக்கும் பொழுது காணமுற ரொம்ப கசப்பாக இருக்கும், ஆனால் எடுத்து விட்டு என்னுடைய கூட்டிற்கு செல்லுகின்ற பாதையில் உசல்லி அலைக்க, நான் தங்கள் மீது சலவாத்து சொல்லிக்கொண்டே என்ன செய்வேன்னு சொன்னா என்னுடைய கூட்டிற்கு அந்த தேனை கொண்டு போய் வைப்பேன். தங்கள் மீது சலவாத்து சொன்ன அந்த பரக்கத்தினால் நான் எடுக்கின்ற கசப்பான தேன் நான் செல்லுகின்ற பாதையில் ஓதுகின்ற சலவாத்தின் பரக்கத்தால் அது மதுரமாக மாறிவிடுகிறது யா ரசூலல்லாஹ் என்று தேனி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பதில் சொன்னதாக கிதாபுகள்ல எழுதுவாங்க. அவ்வளவு ஆற்றல் அல்லாஹ் தஆலா சின்ன பூச்சிக்கு அந்த தேனீக்கு ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அதனால நாங்கள் தேனி அப்படின்ற ஒரு பேர்ல ஒரு சூறா. தேன் வந்து எவ்வளவு மதுரமா இருக்கு. அது துன்யாவினுடைய விஷயத்தை நாம விளங்கணும்னு சொன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு பாடம் இருக்குது. இப்ப துன்யா எவ்வளவு அற்பமானது அல்லாஹ் தஆலாவிடத்தில் அப்படின்னு நாம விளங்கணும்னா ஒரு சில விஷயங்களை மார்க்கம் பார்க்க சொல்லுகின்றது. உதாரணத்துக்கு மனிதன், மனித படைப்பு எதில இருந்து நுத்துஃபான்ற இந்திரிய துளி, இந்திரிய துளியிலிருந்து அல்லாஹ் தஆலா மனிதனை படைக்கின்றான். ஆனா அந்த இந்திரிய துளி ட்ரெஸ்ஸில் பட்டுருச்சுன்னு சொன்னா அது நஜிசு. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, மனிதனை பார்த்து ஏன் இவ்வளவு பெருமையா நடக்கிற, அவ்வளவு நுத்துஃபா, நீ ஆரம்பத்துல இந்திரிய துளியாக இருந்தாய், ஆகிருக்க வஜீஃபா, நீ மௌத்தானதுக்கு அப்புறம் கடைசியில் என்ன செய்யும், ஒரு நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு பிணமாக நீ சடலமாக நீ மாறிவிடுவாய். இப்படி இருக்கும் பொழுது உலகத்துல நீ எப்படி கிபிரோட ஒரு தலை தற்பெருமையுடன் நடக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு தஆலா கூட சொல்லுவாங்க. அப்போ உலகத்தினுடைய விஷயத்தை ஒரு அற்பமாக நாம் நினைக்கணும்னு சொன்னா முதல்ல மனிதனுடைய படைப்பை பார்க்க சொல்லுவாங்க. அதே மாதிரி தேனை பார்க்க சொல்லுவாங்க. தேன் எவ்வளவு மதுரமா இருக்குது, தேன் எவ்வளவு இனிப்பா இருக்குது. ஆனா அந்த தேன் அது ஒரு பூச்சியினுடைய வாந்தி தான். அந்த தேன் வந்து அங்கிருந்து எடுக்குது, எடுத்துக்கொண்டு வந்து கூட்டுல வைக்கும் பொழுது தன்னுடைய வயிற்றிலிருந்து வாந்தியாக எடுத்து வைக்கின்றது. அல்லாஹ் தஆலா பாருங்க, உலகத்தினுடைய அந்த விஷயத்தை, உலகம் அற்பமானது என்பதை உணர்வதற்காக வேண்டி ஒவ்வொரு விஷயத்திலையும் பாடத்தை வைத்த ரப்புல் ஆலமீன் தேனியிலும் நமக்கு ஒரு பாடத்தை வைத்திருக்கின்றான். இந்த தேன் குறித்து கிதாபுகள் எழுதுவாங்க. கிட்டத்தட்ட வசதிக்குள் பத்தன், வயிற்றினுடைய நண்பனா தேன்.
அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருத்துவம் சம்பந்தமா புத்தகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மிக பெரும் ஷிஃபாவை. ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்லும்போது முக்தலிஃபுன் அல்வானுஹு, அது உடம்புல இருந்து நிறைய கலர் மிக்க ஒரு பானம் ஒன்று வெளிப்படும். ஃபீஹி ஷிஃபாவுல் லின்னஸ், மக்களுக்கு அந்த தேனில் ஆரோக்கியம் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப தேன் குறித்து எழுதும் போது அது வயிற்றினுடைய சதீக்கும் மாத்தா, வயிற்றினுடைய நண்பன். கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று வகையான நோய்களை அந்த தேன் குணப்படுத்துமா. வயிற்றுக்கு உடத்த உடம்புல எல்லா நோய்களும் குணப்படுத்தினாலும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை மட்டும் எழுபத்தி மூன்று வகையான நோய்களை என்ன செய்யணும்னு சொன்னா அந்த தேன் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கிதாபுகள்ல எழுதுறாங்க. இமாம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை சொல்லும் பொழுது, உங்களுக்கு நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா நீங்க என்ன செய்யணும், குர்ஆனினுடைய வசனங்களை ஒரு இதுல எழுதுங்க. எழுதி நீங்க என்ன செய்யுங்க, உங்க மனைவிட்ட போய் அவங்க கையால ஒரு சில திருகங்களை நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கி வாங்கின காசை வச்சு நீங்க என்ன செய்ய, கடையில போய் தேன் வாங்குங்க. தேன் வாங்கி அந்த தேனை வச்சு அந்த குர்ஆன் வசனங்களை எழுதி மழை நீரில் அதை கரைத்து குடியுங்கள் அப்படிம்பாங்களாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு. நோய் வாய்ப்பட்டுட்டாங்களா. ஏன் அப்படின்னா குர்ஆன் அல்லாஹ் தஆலா ஷிஃபாவாக அல்லாஹ் தஆலா இறக்கி இருக்கின்றான். குர்ஆனினுடைய வசனங்கள் அனைத்தும் நம் உடலுக்கு ஷிஃபாவாக இருக்கின்றது. அப்ப மனைவிமார்கள்ட்ட போய் நாம கேட்கும் பொழுது ஃபகுலுஹு ஹனியம் மரியா, அவர்களுடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா தாராளமாக நீங்க சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறான். அதே மாதிரி தேனையும் அல்லாஹ் தஆலா ஷிஃபாவாக சொல்லியிருக்கின்றான். மழை நீர் குறித்து பேசுகின்ற பொழுது மா முபாரகா, அது பரக்கத்து பொருந்திய நீர். அப்ப நான்கு விஷயங்களும் சேர்ந்து நீங்கள் உட்கொள்ளுகின்ற பொழுது உங்களுடைய நோய்க்கான ஷிஃபாவாக இருக்கும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூட சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில மட்டும் எழுபத்தி மூன்று வகையான தேன் இருக்குது. நமக்கு இனிப்பு அப்படின்ற டேஸ்ட் மட்டும்தான் தெரியும். ஆனா இந்தியாவில மட்டும் எழுபத்தி மூன்று வகையான தேன், தேனுடைய ரகங்கள் எழுபத்தி மூணு இருக்குது. அதுல ஆக குறைந்தது சொல்லப்போனா கொசு தேன் அப்படின்ற ஒரு தேன் இருக்குது. பார்ப்பதற்கு கொசு மாதிரியே இருக்கும். அந்த பூச்சி ஒரு தேனை சேகரிக்கின்றது. கொசு தேன் அப்படின்ற ஒரு தேன் இருக்குது. நீங்க நெட்ல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அது கிட்டத்தட்ட ஏழா எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ விலை போகக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சின்ன பூச்சி சேகரிக்கக்கூடிய அந்த தேன் கொசுவினுடைய அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறு தேனி சேகரிக்கக்கூடிய தேனை அல்லாஹ் தஆலா அவ்வளவு விலை மிக்கதாக இந்த உலகத்திற்கு கொடுக்கிறான் என்றால், அதில் ஒவ்வொரு அசைவிற்கு பின்னால் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஆற்றல் அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கான். தேனிடமிருந்து நிறைய பாடத்தை நாம படிக்கிறோம். அல் ஜித்து ஃபில் அமல், தேனி எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தேனியை நோட் பண்ணீங்கன்னா சும்மா எந்த தேனியுமே இருக்காது. அப்படியே இருந்த இடத்துல சுத்தும். லைட்டை பார்த்தா லைட்டில் போய் சுத்தும். தேன் கூட்ட பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தேன் கூட்டில எல்லா தேனீகளும் பரபரப்பா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அல் ஜத்து ஃபில் அமலி, அமல்கள்ல ஒரு விஷயத்துல நீங்க சுறுசுறுப்புடன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் சுறுசுறுப்பினுடைய பாடத்தை நீங்க என்ன செய்யுங்க, நீங்க போய் தேனி இடத்தில் படியுங்கள். வைத்தாத்து அந்த ராணி தேனி, அந்த ராணி தேனி என்ன சொன்னாலும் என்ன செய்யுமா, அந்த கூட்டில் இருக்கக்கூடிய வேலைக்கார தேனீகள் கட்டுப்படுமா. அப்போ ஒரு தலைமைத்துவத்திற்கு நீங்கள் கட்டுப்படுகின்ற விஷயத்தையும் நீங்கள் தேனியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி கிதாபுகள் எழுதுறாங்க. அடுத்த தையீப், அந்த தேனி போய் எல்லா பூக்கள்லையும் உட்காந்துறாரு. எது சுத்தமான பூவோ அதை மட்டும் தேடி சென்று அந்த தேனி அமரும். அதே போன்று உலகத்தில் வாழுகின்ற முஸ்லிம்கள் சுத்தமானவற்றை மட்டுமே புசிக்க வேண்டும், சுத்தமானவற்றிலோடு மட்டுமே தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த பாடங்களையும் என்ன செய்யறாங்க சொன்னா தேனீக்கு எழுதுவதோடு அந்த தேனி சேகரித்த தேனை அது முழுக்க முழுக்க பிற நபர்களினுடைய பயன்பாட்டிற்கு விட்டு விடுகின்றது. இப்போ மனிதன் முஸ்லீம் வாழுகின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கையை கவனிப்பதையும் தாண்டி பிற மக்களுக்கு, பிற நபர்களுக்கு எந்த அளவிற்கு அவன் பிரயோஜனமாக இருக்கின்றான் என்கின்ற பாடத்தையும் தேனியிலிருந்து நாம் படிக்க வேண்டும் அப்படின்றதையும் கிதாபுகளில் பதிவு செய்கின்றாங்க. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.